ப்ரோ இன்குபேட்டரில் முட்டை வச்சு டே பத்தொம்போது. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் ப்ரோ இருக்குது இன்குபேட்டரில் முட்டை பொரிக்கிறதுக்கு. சரி, நானே கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்கேன் இன்குபேட்டரில் எப்போண்டா முட்டை பொரிக்கும்னு. ஏன்னா இன்குபேட்டரில் முட்டை அடை வச்சு இன்குபேட்டரில் முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு கொஞ்சம் நாள் ஆகிட்டு ப்ரோ. ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகும். ரெண்டு மாதமாக இன்குபேட்டரில் எதுவும் முட்டை வைக்காம விட்டு விட்டுட்டேன் ப்ரோ ஃப்ரீயாக. சரி, நானே இந்த ட்ரிப்பு வச்சு நானே ஆர்வமாக இருக்கேன் ப்ரோ. அதுலேயும் வாத்து முட்டை வேறு வச்சுருந்தேன் ப்ரோ. அதான் சரி எப்போ பொரிக்கும் எப்போ பொரிக்கும்னு நானே பார்த்துட்ருக்கேன் ப்ரோ. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி முட்டை திருப்பி வைப்பேன், ரெண்டு வாட்டியுமே பார்ப்பேன் ப்ரோ எப்போண்டா இன்குபேட்டரில் முட்டை பொரிக்கும்னு. கரெக்டாக இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் ப்ரோ. கரெக்டாக வா ஒன்றாந்தேதி ஒன் ஆமாம் ஒன்றாந்தேதி குஞ்சு பொரிச்சிடும் ப்ரோ. கரெக்டாக ஒரு எட்டு குஞ்சு பொரிக்கும் இன்குபேட்டரில். அதுக்கப்புறம் அந்த அந்த சிவப்பு கலர் மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல ப்ரோ, அந்த முட்டை வந்து பொரிக்காது. அது பொரிக்க வந்து என்ன ஒரு நாலு நாள் ஆகும் ப்ரோ. அதுக்கப்புறம் நம்ம அந்த முட்டை கொஞ்சம் லேட்டாகவே தான் ப்ரோ வச்சுருந்தேன் இன்குபேட்டரில். மொதல் வச்சது வந்து சீக்கிரம் பொரிச்சிடும் அந்த கருப்பு கலர் மார்க்கு. மிச்சம்லாம் கொஞ்சம் லேட்டாகவே தான் ப்ரோ இன்குபேட்டர்லேருந்து பொரியும். நான் சைடில் இருக்குல்ல அதுக்கு அடுத்த கருப்பு கலரு வேலையை போய்ட்டு கையிலலாம் எண்ணெய் போட்டுட்டு முட்டை திருப்பி வச்சுருந்தேன் ப்ரோ. அது அப்படி இருக்கும். அதை இன்குபேட்டர் அப்படியே மூடுவேன். சரி வீடியோ எடுப்போமே, ஏன்னா என்ன ரெண்டு நாள் தானே ப்ரோ இருக்கும். அதான் அந்த ஆர்வத்தில் அப்படியே இருக்கேன் வீடியோ எடுத்துக்கிட்டு. அதை எடுத்து இன்குபேட்டரில் பொரித்த உடனே எடுத்து கோழி கூடால விட்டுருவேன் ப்ரோ எல்லா குஞ்சும். அதுக்காண்டி தான் ஆர்வமாக இருக்கும். எல்லா ட்ரிப்புமே நான் அப்படி தான் ப்ரோ பண்ண போகிறேன். அதே மாதிரி ஒரு மாதம் குஞ்சு வந்து நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ரெண்டு மாதம் குஞ்சு இரநூறுவா அந்த மாதிரி விற்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது ப்ரோ. யாருக்கா நாட்டுக்கோழி குஞ்சு ஏதாவது விலைக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எங்கள் கன்னியாகுமரி நாகர்கோவில் இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தால் கேளுங்க ப்ரோ. வெளியெல்லாம் எனக்கு டெலிவரி பண்ணலாம் தெரியாது ப்ரோ. கொரியர்லலாம் அனுப்ப தெரியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சதை வீடியோ போடுவேன் ப்ரோ.